ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது chilli omblate தான் பார்க்க போகிறோம். இப்போ chilli omblate எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஆனியனை இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணிக்குவோம். அப்புறமா கேப்சிகத்தை நம்ம ஆனியனை கட் பண்ணோமா அதே மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இதில் இந்த விதையெல்லாம் வெளியில் எடுத்துடணும். அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அப்புறம் க்ரீன் சில்லி அதையும் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அப்புறமா கார்லிக் எடுத்து கட் பண்ணி வச்சுக்குவோம். வெள்ளை பூண்டு சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணிக்குவோம். பெருசாக அப்படியே போடக்கூடாது, அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணியாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அப்புறமா மல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கு லாஸ்ட்டாக மேலே கார்னைஸ் பண்ணுறதுக்காக. அப்புறமா ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டாவது முட்டை இது. இது வந்து சேவல் முட்டையாக இருக்குன்னு நினைக்கிறேன், சரியாக உடைய மாட்டேன்ருச்சு. ரைட்டு, ரெண்டு கோழி முட்டை, ஒரு சேவல் முட்டை, மொத்தம் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கன்ட்டு ஆச்சு. ஜஸ்ட்டு பண்ணு தான், யாரும் அப்படின்னு சேவல் முட்டை இருக்குமான்னு யோசிச்சிடாதீங்க. சால்ட்டு போட்டாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தோசைக்கல்லில் ஆம்லேட் போட்டு எடுக்க போகிறோம். இதை இதில் வந்து ஒன்லி முட்டையும் சால்ட்டு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லில் ஃபுல்லாக ஊற்றிக்குவோம். அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. ஓகே, நல்லா வெந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த கட்டிங் வீலை வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்காக கட்டிங் வீல் வச்சு தான் கட் பண்ணல. நீங்கள் நைஃப் இருந்தாலும் நீட்டாக லைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட இது இருந்தது, அதனால் நான் இதை வச்சு கட் பண்ணுறேன்.
சதுர சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்குவோம் இதை. ஏன்னா இதை வந்து ஒரு மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சோம்னா தான் அதை மிக்ஸ் பண்ணதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்து இது மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. அப்புறம் கரம் மசாலா போட்டிருக்கோம். அப்புறம் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்குறோம். அப்புறமா சில்லி பவுடர் சேர்க்குறோம். அப்புறம் தனியாத்தூள் சேர்த்துருக்கோம். அப்புறமா மைதா சேர்த்துருக்குறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். அப்புறமா கொஞ்சம் வாட்டர். அப்படியே இதை மிக்ஸ் பண்ணுவோம். அப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அந்த மசாலாவை ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஆம்லேட் துண்டுகளை இதில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ண வேண்டாம். சும்மா அப்படியே எடுத்து பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் அப்படியே லைட்டாக எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரைட்டாக? ஓகே, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயிலை ஹீட் பண்ணியாச்சு. இப்போ அதில் ஃப்ரை பண்ணுறோம். எடுத்து எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். கொஞ்சம் நேரம் தான், நல்லா ஆயில் சூடாக இருக்கும்போது கொஞ்சம் நேரம் தான். ஜஸ்ட்டு போட்ட உடனே அடுத்து ஃப்ரை பண்ணுறது ஃப்ரை ஆயிரும், எடுத்துடலாம் அப்படியே. சூப்பர், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அப்படியே எடுத்துக்குவோம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. அப்புறமா ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம கட்டி வச்சோம்ல, எல்லாம் கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போட போகிறோம். இப்போ கார்லிக் உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் க்ரீன் சில்லி கட் பண்ணி வச்சோமா அதை போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சோமே அந்த ஆனியனையும் போட்டுக்கலாம். ஃபுல்லாக வதங்கணும் தேவையில்லை.
இது லைட்டாக வதங்கினாலே போதும். அப்புறமா கேப்சிகத்தை சேர்த்துக்கலாம். அது லைட்டாக ஆயிலில் வதங்கிடுது. சால்ட்டு லைட்டாக சேர்த்துக்குவோமா? கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். ரைட், ஓகே, அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. அப்புறம் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு பவுலில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்ச அந்த சில்லி ஆம்லேட்டு உள்ளே போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, அதை உள்ளே போட்டு மிக்சிங் பண்ணிக்கலாம். இப்போ chilli omblate ரெடி. இதை இப்போ மல்லி இலையை மேலே தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெள்ளை எள் இருக்குது பார்த்திங்களா, அதை லைட்டாக போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது கார்னைஸ் பண்ணலாம் அதை வச்சு, அதனால நல்லாயிருக்கும். லேஸ் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டிருக்கேன், அப்புறமா பிளேட்டை போட்டு கார்னைஸ் பண்ணுவோம். ஓகே, என் வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Suresh kitchen. பாய்.